இறைவனை நோக்கி மன்றாடுவோம். என்னை அல்லாமல் உங்களாலே ஒன்று செய்து கொள்ள முடியாது என்று சொல்லி போன எங்கள் இறைமகனார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த வேளையிலும் கூட உம்முடைய சகாயத்தை நாடினவர்களாக நாங்கள் வந்திருக்கிறோம் ஐயா. நீர் எங்கள் வாழ்க்கையை பக்குவப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் மன்றாடுகிறோம். இதை நாங்கள் கேட்டு மகிழ, இதை நாங்கள் பாடி மகிழ, இதை சிந்தித்து இன்புற, எல்லாவற்றுக்கும் மேலாக கேட்டவைகளை நாங்கள் கடைபிடித்து ஒழுக, உமக்கு பிரியம் உண்டாக வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
பூவின் நற்கந்தம் வீசும் சோலையாயினும் நல்ல தண்ணீரோடும் பள்ளத்தாக்கிலேயும் இயேசுநாதர் பின் சென்றேகி மோட்சம் நாடுவேன். விண்ணில் சூடும் கிரீடம் நோக்கி ஓடுவேன். பின் செல்வேனே, மீட்பர் பின் செல்வேனே, எங்கேயும் எப்போதும் பின்னே செல்லுவேன். பின் செல்வேனே, மீட்பர் பின் செல்வேனே, இயேசு காட்டும் பாதையெல்லாம் செல்லுவேன். கார்மேகம் மேலே மூடும் பள்ளமெங்கிலும், காற்றகோரமாக மோதும் ஸ்தானத்திலும், இயேசு பாதை காட்ட சற்றும் அஞ்சவே மாட்டேன். இரட்சகர் கை தாங்க தைரியம் கொள்ளுவேன். பின் செல்வேனே, மீட்பர் பின் செல்வேனே, எங்கேயும் எப்போதும் பின்னே செல்லுவேன். பின் செல்வேனே, மீட்பர் பின் செல்வேனே, இயேசு காட்டும் பாதையெல்லாம் செல்லுவேன்.
நாள்தோறும் இயேசுநாதர் கிட்டி சேருவேன். மேடானாலும் காடானாலும் பின்னே செல்லுவேன். மீட்பர் என்னை மோசமின்றி சுகமே காப்பார். விண்ணில் தாசரோடு சேர்த்து வாழ்விப்பார். பின் செல்வேனே, மீட்பர் பின் செல்வேனே. எங்கேயும் எப்போதும் பின்னே செல்லுவேன். பின் செல்வேனே, மீட்பர் பின் செல்வேனே. இயேசு காட்டும் பாதையெல்லாம் செல்லுவேன். Down in the valley with my Savior I would go, where the flowers are blooming and the sweet waters flow. Everywhere he leads me, I would follow, follow on, walking in his footsteps till the ground be won. Follow, follow, I would follow Jesus. Anywhere, everywhere, I would follow on. Follow, follow, I would follow Jesus. Everywhere he leads me, I would follow on.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்னிசையில் நற்செய்தி என்ற நிகழ்ச்சியை நாங்கள் தொகுத்து வழங்குகின்றோம். நல்ல ஒரு பாடல். ஆண்டவராக இயேசு பிறக்கும் பொழுது சத்திரத்திலே இடமில்லை இடமில்லை என்று சொல்லி அனுப்பினார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். உங்கள் உள்ளத்திலே, சத்திரமாகிய உங்கள் உள்ளத்திலே ஆண்டவராக இயேசுவுக்கு இடமுண்டா? இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுகிற நீங்கள் ஆண்டவருக்கு உங்கள் உள்ளத்திலே இடம் இருக்கின்றதா, தருகிறீர்களா என்பதை சிந்தித்து முடிவெடுங்கள். நல்ல ஒரு பாடல். அதையே லூக்கா இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே மேய்ப்பர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் பெத்லகேம் ஊருக்கு போய் கர்த்தரால் நமக்கு அறிவிக்கப்பட்ட அந்த காரியத்தை பார்ப்போம் வாருங்கள் என்று சொன்னார்கள். பாருங்கள், மேய்ப்பர்களுக்கு தூதர்கள் காட்சி கொடுத்து பெத்லகேமிலே ஆண்டவராக இயேசு பிறப்பார் என்று சொல்லுகின்றார். மேய்ப்பர்கள் சரியான பாதையிலே வாருங்கள் என்று சொல்லி உடனே புறப்பட்டார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நான் வேடிக்கையாக சொல்லுவேன், இன்றைய நாள் ஒரு வேலை என்று சொன்னால் என்னுடைய மனதில் என்ன நினைப்பேன் என்று சொன்னால், நாளைக்கு நாம் இருப்போமோ இருக்க மாட்டோமோ, அன்றன்றைய வேலையை அன்றன்றே முடிக்க வேண்டும் என்பதில் நான் தீவிரமாக உள்ளவன். அநேகம் பேர் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லவே கூடாது. மேய்ப்பர்கள் அதையே கேட்ட மாத்திரத்தில் அடுத்த லூக்கா ஒன்று முப்பத்தொன்பது நாற்பதிலே மரியாள் அதே போல எழுந்து மலைநாட்டிலே உள்ள யூதாவில பட்டணத்துக்கு போய் அன்றைக்கு பாருங்கள், அழகாக சகரியாவின் மனைவி எலிசபெத்துக்கு சொல்லுகின்றாள், குழந்தை உனக்கு பிறக்கப் போகிறது என்று சொல்லி தீவிரமாய் போனாள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அதையே சாலமோன் ஞானி பிரசங்கி ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, செய்யும்படி உன் கைக்கு நேர்கிறது எதுவோ அது உன் பலத்தோட செய் என்று சொல்லுகின்றார். நாம் என்ன நினைக்கின்றோம்? முழு பலத்தோடு செய்கின்றோமா? ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அரை மனதோடு செய்கிறோமா? அழகாக சாலமோன் சொல்லுகின்றார், முழு பலத்தோடு செய் என்று சொல்லுகின்றார். அதே லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலே அனுப்பப்பட்டவர்கள் போய் அவர் சொன்னபடியே கண்டார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். பாருங்கள், லூக்கா இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்திலே எண்பத்தி நாலு வயதுள்ள விதவை கர்த்தரை பார்த்து எருசலேமிலே மீட்புண்டாக காத்திருந்த யாவருக்கும் அவரை குறித்து பேசினாள். எண்பத்தி நான்கு வயது பாருங்கள், விதவை என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்கள், அந்த விதவை எண்பத்தி நாலு வயது விதவை ஆண்டவரை குறித்து பேசினாள். என்னுடைய தாயார் சொல்லுவார்கள், தங்கரோடு முத்துவாச உனக்கு சும்மா, தங்கரோடு முத்துவாச உனக்கு சும்மா, ஆனால் பாவ மன்னிப்பு நிச்சயம் உனக்கு உண்டா என்று சொல்லி கேட்பார்கள். அதைத்தான் பாருங்கள், எண்பத்தி நாலு வயதில் விதவை ஆண்டவரை பற்றி சொல்லிக்கொண்டே வந்தார்கள். பாருங்கள், அது சங்கீதம் எழுபத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, தேவனே என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர், இதுவரைக்கும் உம்முடைய அதிசயங்களை அறிவித்து வந்தேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகின்றார். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த அதிசயங்களை மற்றவர்களுக்கு சொல்லுகின்றோமா? ஒரு வேளை நாம் ஒரு கடையில போய் காப்பி குடித்தால் என்ன சொல்லுவோம்? அங்கே போய் காப்பி குடித்தால் காப்பி நன்றாக இருக்கிறது என்று சொல்லுவோம். அதே போல ஆண்டவர் செய்த நன்மைகளை, உங்களுக்கு செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் மற்றவர்களை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். அதே சங்கீதம் எழுபத்தி ஓராம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, இப்போது தேவனே இந்த சந்ததிக்கு உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமை குறித்து நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயது வரைக்கும் என்னை கைவிடாதேயும் என்று சொல்லுகின்றார். சங்கீதக்காரன் அழகாக சொல்லுகின்றார், முதிர் வயது வரை என்னை கைவிடாதிரும் ஆண்டவரே என்று சொல்லுகின்றார். ஏசாயா மிக அழகாக சொல்லுகின்றார், நான் உன்னை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொல்லுகின்றார். உங்களை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து இந்த ஆண்டு பதினோரு மாதங்களை கடந்து பன்னிரெண்டாவது மாதத்தை காண செய்த கிருபைக்காக நம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகின்றோமா? நம்மை விட பரிசுத்தவான்கள் நீதிமான்கள் இந்த நாளை காணாவிட்டாலும் உங்களையும் என்னையும் இன்றைக்கு உயிரோடு வைத்திருப்பார் என்று சொன்னால் ஆண்டவருக்கு எத்தனை கோடி நன்றி சொல்ல வேண்டும். கடைசியாக ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஏழிலே பவுல் மிக அழகாக எழுதுகின்றார், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார், பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டார்னு சொல்லி வாசிக்கிறோம். நான் வேடிக்கையாக சொல்லுவேன், படிக்காத படிப்பறிவில்லாத தூதர்கள் சரியாக பெத்லகேமுக்கு ஆண்டவருடைய பிறப்பை காண மாட்டுக்கொட்டகைக்கு வந்தார்கள். படித்த மேதாவிகள், அறிஞர்கள், வேத பண்டிதர்கள் நட்சத்திரம் அவர்களை வழிகாட்டுவதற்காக நட்சத்திரத்தை ஆண்டவர் கொடுத்தார். ஆனாலும் பாருங்கள், அந்த படித்த மேதாவிகள் பாருங்கள் பாதை தவறி போய் ஆண்டவர் பிறப்பது ஏரோது அரண்மனையில் என்று சொல்லி அவர்கள் மனதிலே தீர்மானம் பண்ணிக்கொண்டு ஏரோதிடம் போய் கேட்கிறார்கள். பாருங்கள், மூன்று வயதுக்கு குறைவான பிள்ளைகளை அநேகரை அன்றைக்கு கொன்றெடுத்தான் சொல்லி வாசிக்கிறோம். படி அதைத்தான் சொல்கிறார் பவுல், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படிக்கு உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார்னு சொல்லி ஆண்டவர் தன்னுடைய சீடனாக படிக்காத அந்த மீன் பிடிக்கிறவர்களைத்தான் ஆண்டவர் தெரிந்து கொண்டார். இன்றைக்கும் எனக்கு படிப்பு இல்லையே, எனக்கு அவ்வளவு ஞானம் இல்லையே என்று சொல்லி நீங்கள் கவலைப்பட்டால் இதே வசனத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக உங்களை ஆண்டவர் பயன்படுத்துவார். இந்த நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நீடிய பொறுமையா இருந்து ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட யோபு வாழ்க்கை வரலாறு. மாமியாரோடு ஒட்டி கொண்டு உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், நீர் மரிக்கும் இடத்திலே நானும் மரிப்பேன் என்று சொன்ன ரூத் நகோ ரூத் வாழ்க்கை வரலாறு. பாதை தவறி போய் மீண்டுமாய் வந்த யோனா வாழ்க்கை வரலாறு, பரபாஸ் வாழ்க்கை வரலாறு, மிஷினரிகள் ராக்லண்ட் சுவார்ட்ஸ் ஆகியோருடைய வாழ்க்கை வரலாற்றை குறைந்த செலவிலே இருபது பேரை கொண்டு உங்கள் பகுதியிலே வந்து ஊழியத்தை செய்ய நாங்கள் காத்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு சங்கீதக்காரன் சொல்கிறார், என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்த அவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக என்று சொன்ன வேத வசனத்தின்படி ஆண்டவருடைய ஊழியத்தை நீங்கள் எங்களை அழைத்து ஆண்டவரை மகிமைப்படுத்த உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி மூலமாக ஆசீர்வாதம் பெற்றோர், அற்புதம் பெற்றோர் அநேகர். உங்களுடைய பணம் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்காக ஜெபியுங்கள். இதில் பாடின, செய்து கொடுத்த, ஜெபிக்கின்ற அனைவருக்காகவும் ஜெபிக்கும்படியாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.